பிராமணர்கள் வந்து ஆகமங்களை படிக்கிறார்கள், வேதங்களை படிக்கிறார்னா அப்ப ஆகமத்தை கொடுத்தவர் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். அப்ப சிவபெருமான், முருகன், இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம குலதெய்வமாக என்ன பண்ணுவோம்னா இந்த இடத்துல சொல்லுவோம். இப்ப சத்திரியர் ம்
சார், சிலர் என்ன சொல்றாங்கன்னாக்கா, இந்த சிவபெருமான், விஷ்ணு, முருக கடவுள் இவங்க எல்லாம் வந்து இஷ்ட தெய்வமா இருக்கலாமே தவிர குலதெய்வமா போய் இருக்க முடியாது.
ம் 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 ஆ கட்டாயமாமா.
இறந்த உங்களுடைய முன்னோர்கள் தான், அங்க போய் தேடுங்க அப்படின்னு சொல்றாங்களே சார், உண்மையாவே நாங்க தேடி போகணுமா சார்?
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவபெருமானும் சரி, பார்வதி தேவியும் சரி, முருகனும் சரி, விஷ்ணுவும் சரி, இவர்கள் வந்து குலதெய்வ பட்டியல்ல வரவே மாட்டாங்க தான். ஆனா உண்மை என்ன அப்படின்னா இதனுடைய பாரம்பரியத்தில் இப்ப ஆதிசங்கரர் இருக்கிறாருன்னா ஆதிசங்கரருடைய பாரம்பரியத்தில் இருப்பவர் கண்டிப்பா ஆகமத்திற்குட்பட்டு தான் இருந்திருப்பார்கள். அந்த இடத்துக்கு போகும்பொழுது நமக்கு ஆக்சுவலி என்ன நடக்குதுன்னா நம்மளுடைய அறிவு விருத்தியும் அதே சமயத்தில் நாம் எதற்காக பிறந்திருக்கிறோம், நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து என்ன ஆகுதுன்னா மேன்மை அடையுது. ஐந்தாம் பாவம் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் ஒளிந்திருக்கும் இடமாக சொல்லப்படுகிறது. அப்போ குலதெய்வம்னா சூரியன், அதிர்ஷ்டத்தை நம்ம ஸ்மார்ட் ஒர்க் அதிகமாகணும்னா சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும்னு அடிக்கடி சொல்லியிருப்பேன். அதை வந்து குலதெய்வம் நமக்கு வழங்குகிறது.